ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான். நீங்கள் பொதுவாக புத்தி கூர்மை கொண்டவர்கள். கூச்ச சுபாவம் இருந்தாலும் தன்னம்பிக்கை மற்றும் தனித்துவமான செயல்பாணி கொண்டவர். கல்வி மற்றும் கலைகளில் அதிக ஆர்வமும் ஈடுபாடும் இருக்கும். இரட்டை மனம் கொண்டவராக ஒரு செயலை செய்த பிறகும் இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம் என்று குழப்பிக் கொள்வீர்கள். எல்லோருடைய அபிப்பிராயத்தையும் கேட்டாலும் கடைசியில் உங்களுக்கு தோன்றியதை தான் செய்வீர்கள். புதன் பகவானின் ஆளுமையால் புத்தி சாதுரியம் அதிகமாக இருக்கும். தற்சார்பு குணமும் உங்களுக்கு செயல் தனித்துவமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் கொண்டவர். கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களை பெற புதன்கிழமைகளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் அறுபடை முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். முருகனின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் ராசிநாதன் புதன் மாத தொடக்கத்திலேயே தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனும் புதனும் தங்கள் வீடுகளை மாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாற்றம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை தரும். பொருளாதாரத்தில் நல்ல நிறைவு வரும். புதிய பாதை உருவாகும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சு தொடங்கும். ஆலய தரிசனங்களும் ஆன்மீக பயணங்களும் இப்பொழுது உருவாகும். கல்யாணத்தில் இருந்த தடை நீங்கி காரிய தடைகள் அகலும். தாயின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட பண நெருக்கடி இந்த மாதம் நீங்கிவிடும். எதிர்பாராத வரவால் இதயம் மகிழும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். பழைய பாக்கிகள் வசூலாகி பரவசமாக இருப்பீர்கள். குருவின் உச்ச பலன். மாத தொடக்கத்தில் குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அதிசார பெயர்ச்சி. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் வரும். குடும்ப முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி வாய்ப்பு பெறுவீர்கள். புதிய வேலைக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை காரணமாக சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். சிலருக்கு திடீர் பதவி உயர்வு கூட கிடைக்கும். சனி மற்றும் ராகுவின் சஞ்சாரம். 6ஆம் இடத்தில் சனி, 6க்கு அதிபதி சனி 6ஆம் இடத்திலேயே வக்கிரம் பெறுவது உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நிகழ்வு. வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். கொடுத்த கடனை திரும்பி பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகவும் சீராகவும் உண்டாகும். தொழில் தொடங்கும் திட்டம் நிறைவேறும். உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு மூலம் வெளிவந்து புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள்.
10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். செவ்வாய் விருச்சக ராசிக்கு சகாயஸ்தானத்திற்கு வருவதால் நல்ல மாற்றங்கள் வரும். குறிப்பாக தொழில் நடத்தும் இடத்தை மாற்றம் செய்வீர்கள். நண்பர்களிடம் நம்பி ஒப்படைத்த பொறுப்பு நல்ல விதமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். கூட பிறந்தவர்களிடம் பகை மறந்து செயல்படுவீர்கள். பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் யோகம். சுக்கிரன் துலாம் ராசிக்கு வருவதால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உண்டாகிறது. தனஸ்தானாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை நீங்கிவிடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாக நடக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாக நிலவி வந்த பிரச்சனைகள் நல்லபடியாக முடிவுக்கு வந்துவிடும். நூதன பொருட்களின் சேர்க்கை இருக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் தேர்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். பெண்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலை உயர்வு கொடுக்கும். கவனிக்க வேண்டியவை: உடம்பு நலனில் சிறு சிறு தொல்லைகள் அவ்வப்போது வந்து சேரும். குறிப்பாக எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வராமல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. விரயாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் விரயங்கள் வரலாம். எனினும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். செலவு விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடம் பழகும் பொழுது பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. சகஜமாக பேசுவதால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் இப்போதைக்கு கவனம் செலுத்தாமல் செய்து கொண்டிருக்கும் வேலையை சீராக செய்தாலே போதும். சக வியாபாரிகளின் பேச்சை கேட்டு பேராசைப்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது பின்னடைவை தவிர்க்க உதவும். உங்களுக்கு கோபம் வந்துவிட்டால் அந்த இடத்தையே துவசமாக்கும் தன்மை கொண்டவர் என்பதால் இந்த மாதம் பெரும்பாலும் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் தீவிரமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். கவனமில்லாமல் செயல்பட்டால் பல பின்னடைவுகள் வரலாம். முன்னெச்சரிக்கையாக செயல்படுவதன் மூலம் முன்னேற்றத்தை பலப்படுத்த முடியும். கன்னிராசி அன்பர்களே, வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எல்லா விஷயத்திலும் முன்னேற்றம் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பை இந்த மாதம் நீங்கள் பெற முடியும். முருகனின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க அறுபடை முருகனுக்கு அரோகரா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.